ஒட்டு வாங்குறிய ஒட்டு, அதுக்கு எங்க இருந்து கொடுக்கற? உங்க அப்பா பாட்டன் காசுவா கொடுக்கற? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறிய ஒட்டுக்கு, கொப்பன் தாத்தா பாட்டன் காசுவா கொடுக்கற? இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம்.
அவர்னா ஏழையா சார்? நீங்க குரல் கொடுத்துனுக்குறீங்க. தமிழ்நாட்டில் நடத்திருந்தா பரவாயில்ல இல்லாம
ஏப்பா நான் வந்து ஒரு ப்ரொடியூசரா, அது உன்னோட தா ஏங்க யதார்த்தத்தை பேசுறேங்க.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும் சார்.
அவரு பணக்காரு, ஓகே.
ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும். ஆடியோ லான்ச்சே பல கோடி போயிருக்கும்.
ஆமா,
ஏன் தமிழ்நாட்டில் இருக்க மலேசியாவில் போய் வைக்கிறீங்க?
என்ன பேசுறீங்க? அமெரிக்கால கூட வைப்பாங்க. நம்ம தமிழ் சினிமா எங்க போயிருக்குது? துபாயில கூட வைக்கலாம். நல்லா நடந்துச்சா அங்க? இது என்ன பேச்சு பேசுறீங்க?
டிக்கெட் டிக்கெட் விற்பனை பண்ணி தான் சார் உள்ள அலோவ் பண்ணாங்க.
எது சரி, அதனால உங்களுக்கு என்ன போகுது?
டிக்கெட் வித்து தான் உள்ள ஆடியோ லான்ச்சுக்கு.
நீங்க ஏன் வைத்தறிச்சல் படுறீங்க?
இல்ல இல்ல கடை கடைசி வரையும் கடைசி வரையும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே.
படம் அல்ல, நம்ம ஆதங்கப்படுறோம். அதான், அதாவது வெறுப்பு அரசியல் கூடாது.
சின்ன படம் தேட்டருக்கு
இல்ல இல்ல கேளுங்க, நீங்க கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க புடுங்கிட்டு சாவர மாதிரி கேளுங்க.
சின்ன படம் தேட்டருக்கு வரலன்னா நீங்க கேளுங்க. ரீ ரிலீஸ் கே டிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல்ல, திருப்பி ரீ ரிலீஸுக்கு தேட்டருக்கு வரீங்கன்னு கேட்க வேண்டியதானே?
ஆ ஆ
இந்த படத்துக்கு எத்தனை தேட்டர் கொடுத்துக்கிறாங்க?
யாரை சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
உங்க தமிழ்நாட்டில, நம்ம தமிழ்நாட்டிலே தான் கேட்குறேன்.
எந்த படத்தை?
எல்லாம் இதோ இப்போ கூட தான் கீழே மங்காத்தா போயிட்டு இருக்கு, கில்லி போயிட்டு இருக்குது.
போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு.
இப்படி லைனா புது படங்கள் வழி விடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா?
ஓடின படத்தை ஏன்
நான் கவுன்சில் இருந்தவன், நானும் தயாரிப்பாளர், நான் பதினோரு படம் எடுத்திருக்கேன்.
தேட்டர் இல்லை சார், தேட்டர் கிடைக்கல.
ஆ
இப்போ இப்போ அவர்கிட்ட டைரக்டர் கேளுங்க, அவர் ப்ரொடியூசர் எத்தனை தேட்டர் கொடுத்துருக்காங்க கேளுங்களேன்.
அதுதான் நண்பரே, அதுதான் நண்பரே. தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும். சரியான ஒரு பாடி இருக்கணும். இராணுவம் மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள், ஏன்னா அவங்க தான் கடவுள்கள், அவங்க தான் முதலாளிகள். அதனால சகோதரர் கேட்டார், நண்பர், பழைய நண்பர் தான் அவர். நான் இவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல, ஆதங்கம். அவர் பேச மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு.
சார் சார் மன்சூர் சார், அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் வித்து வதைக்கிறாரு.
ஆ
படம் ரிலீஸ் ஆகலன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நான் நடிகன் இல்லையா?
அவர் அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து சார் இன்னும் மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார்.
என் என் உடம்புல ரத்தம் நடிகன் ரத்தம் ஓடுது இல்லையா? ஒரு நிமிஷம், நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க.
நீங்க ஏன் அவருக்காக வக்காலத்து?
அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்கறவன் கொடுக்கறான். நீ அதே நொண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய ஒட்டு, அதுக்கு எங்க இருந்து கொடுக்கற? உங்க அப்பா பாட்டன் காசுவா கொடுக்கற? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறிய ஒட்டுக்கு, உங்க அப்பன் தாத்தா பாட்டன் காசுவா கொடுக்கற? இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். வாங்க வாங்க வீட்டுக்கு. சில்லித்தனமா கேட்க கூடாது. இங்க பாரு, என்னை பத்தி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன். நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது. அது கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம்.